எனக்கும் கை இருக்குதே, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த நேரம் பார்த்தாலும் என்ன எத்தனை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்குதியா?
இந்த வாய் தானடி என் கோழியை பிடிச்சு குழம்பு வச்சு தின்னது. ஆ பங்கஜ பாட்டி, வாய உடைக்காதியே, வயித்த வேற கலக்குது. முட்டைய தடவி வச்சிருக்கோம்லாடி, அம்மைக்கு மவளுக்கு அப்படி அப்படி வயித்த கலக்கும். என் மருமவளும் இந்த பங்கஜமும் என்னையும் என் மவளையும் போட்டு இப்படி அடிச்சு துவைக்காவல. இத கேட்கறதுக்கு இந்த ஊர்ல யாருமே இல்லையா? எடி, நீ இப்படி என்ன போட்டு அடிக்கல, அதுக்கு பலனை நீ கண்டிப்பா வாங்குவேடி.
இத்தே உங்களை அடிக்காம விட்டாதான் தப்பு.
என்னையும் எங்க அம்மாவையும் காப்பாத்துறதுக்கு யாருமே வர மாட்டாவளா? இந்த நியாயத்தை கேட்கறதுக்கு யாருமே வர மாட்டாவளா? வருவாட்டி, அம்மையும் மவளும் பண்ணின காரியத்துக்கு உங்க ரெண்டு பேரையும் துவைச்சு தொங்க விடுறதுக்கு ஆட்கள் வருவாட்டி. சரியான களவாடி பிள்ளைடி நீ. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோமதி வீட்டு வாசல்ல காய வச்சிருந்த கருவாட்டை தூக்கிட்டு போனவ நீ தானடி. ஏன் பாட்டியோ, கருவாடெல்லாம் குழம்பு வச்சு தின்னு செரிச்சு ரெண்டு நாள் ஆகுது பாட்டி, ரெண்டு நாள் ஆகுது. இப்ப வந்து கேக்குதியே. நான் என்னத்துக்கு உன்னை பத்தி கேட்க? அந்த கோமதியை கூட்டிட்டு வரட்டா? நானாவது உன்னை அடிச்சு மிதிச்சுக்கிட்டு இருக்கேன். கோமதி மட்டும் வந்தான்னு வச்சுக்க, உன்னையும் உங்க அம்மையும் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவா. ச்சே, என் மருமக கிட்ட இப்படி எல்லாம் நான் அடி வாங்கிக்கிட்டு இருக்கேனே, வலிக்காத மாதிரியே நான் எவ்வளவு நேரமா தான் நடிக்க. எடி, அடிக்கத நிப்பாட்டிக்க.
ஏன் நிப்பாட்டலன்னா என்ன பண்ணுவியோ?
எடி, நீ அடிச்ச அடி எல்லாம் இடி மாதிரி என் மேல விழுதுடி, வலி தாங்க முடியல.
மவளுக்கு நல்ல வார்த்தை சொல்லி மாமியார் வீட்டுல போய் வாழுன்னு சொல்லதுக்கு வக்கு இல்ல, என்ன பத்தி குறை சொல்ல வந்துட்டாவோ?
எம்மா, நீ என்ன எப்படியாவது காப்பாத்துமா. என் கூறுகிட்டவள, நான் வீட்ல எப்படி கம்பீரமா இருந்தேன், இப்ப என் மருமக கிட்ட அடி வாங்குற அளவுக்கு என்ன வச்சுட்டேடி. நான் உன்னை காப்பாத்தணுமா? முதல்ல நீ என்ன காப்பாத்துடி. என் முட்டை பங்குச்சு பாட்டி, இப்படி கழுத்து மேலேயே மிதிக்காதீங்க. என்ன முட்டை என்ன சொல்லிட்டு இருக்க? நான் கோயிலுக்கு நேர்ந்துகிட்டு மொட்டை அடிச்சிருக்கேன் டி, வாயிலே குத்திடுவேன் பாத்துக்க. ஆகா, என்ன சொன்னாலும் விட மாட்டேக்காவல, அடிச்சு மிதிக்காவல. எம்மா, இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலையில நீயும் என்ன காப்பாத்த முடியாது, நானும் உன்னை காப்பாத்த முடியாது. எடி, அதுக்குன்னு இப்படி அடி வாங்கிட்டே வாட்டி இருக்க முடியும்? எம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாத்த முடியாது, அதனால நம்மளே நாம காப்பாத்திக்கிட வேண்டியதா. என்னடி சொல்லுதா? எம்மா, நான் இப்ப ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவேன். நான் சொல்லி முடிச்ச உடனே கடகடான்னு ஓடி இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரணும், சரியா? ஏ கூறுகிட்ட குக்கரி, இது நம்ம வீடுடி. நம்ம வீட்ல இருந்து நாம என்னத்துக்கு ஓடி எஸ்கேப் ஆகணும்? இப்படி வியாக்கியானம் பேசிட்டே கிடந்தேனா நீ இங்கனே கிடந்து உன் மருமக கையால அடிய வாங்கு. நான் எப்படியாவது தப்பிச்சேன் பொழைச்சேன்னு ஓடியே போயிருவோமா. வீட்டை என்ன கையிலயா தூக்கிட்டு போப் போற? வீடு எப்படி இங்கதான் இருக்கும். நம்ம உயிரை கையில புடிச்சுக்கிட்டு நம்ம தான் எஸ்கேப் ஆகணும் முதல்ல. அப்புறம் இவங்க எல்லாம் வீட்ல இருந்து போனதுக்கு அப்புறமா பாத்து எடுத்து நம்ம வீட்டுக்குள்ள வந்துகிடலாம். எம்மா, நான் சொல்லதை கேளு. உனக்கு உன் மருமக கிட்ட அடி வாங்கி ஆகணும்னா இங்கேயே இரு. உன்னால தப்பிக்கணும் காப்பாத்தணும் உயிரேன்னு நினைச்சேனா நான் ஒன் டூ த்ரீன்னு சொன்ன உடனே என் பின்னாடியே ஓடியே வந்துரு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அடி அடி விட்டு அடிச்சு துவைச்சிட்டு கிடக்கே, அம்மா காரிட்ட நின்னுட்டு பாடாடி பேசிக்கிட்டு நிக்க. எம்மா கிழவி பழைய கஞ்சி குடிச்சு குடிச்சு நல்ல கராத்த பழகி நல்ல ஸ்ட்ரென்த்தா தான் இருக்காவோ. என்ன அடி மிதிக்காவோம்மா. எம்மா சொல்லுதே கேட்டுக்க. One two three. எங்கடி ஓடுற? ஐயோ என் மருமக வேற கைய புடிச்சுக்கிட்டே நிக்கல, என்னால ஓட கழியலையே. எம்மா சீக்கிரமா வா. மருமகள, இவ்வளவு நேரமா நீ என்ன போட்டு அடி அடி அடிச்சிட்டு கிடந்த, நான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு வயித்து போட்டு கலக்குது, என் கைய விடு.
ஹம், பேச்ச பாருங்க.
என் செல்ல மவளே என்ன வந்துட்டே.
ஹம், எங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுதேடா, எஸ்கேப்.
எங்க போயிருவாவோ? இந்த தெருவையே தான் சுத்தி சுத்தி வருவாவோ அம்மையும் மவளும். எந்த நேரமா இருந்தாலும் இந்த வீட்டுக்குள்ள தான் வருவாவோ. அப்புறம் பாத்துக்கிடுவேன் உங்களை.
ஹம்.
ஏப்பாடா ஏப்பா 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 எப்படியோ தப்பிச்சு வந்துட்டோம். எம்மா உன் செல்லம்மாவ புத்திசாலின்னு இப்ப நிரூபிச்சிட்டேன் பாத்தியா? ரெண்டு பேரும் ரெண்டு பேர்கிட்ட அடி அடின்னு அடி வாங்கிட்டு கிடந்தோம். கடைசில நான் ஒன் டூ த்ரீன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓடியே வந்துருமான்னு சொன்னதை கேட்டுதானே நீயும் ஓடி வந்த. பாத்தியாமா, புத்திசாலித்தனமா அந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து உன்னை தப்ப வச்சுட்டே. போட்டி என்ன கூப்பிட்ட புத்திசாலியா? இவ பெரிய புத்திசாலி. சொந்த வீட்லயே பக்கத்து வீட்டுக்காரி கையால அடி மிதி வாங்கி அங்கிருந்து தப்பிச்சு வெளியே ஓடி வந்த ஆள்கள் நம்மள தாண்டி இருப்போம். நான் உனக்கு எவ்வளவு நல்லது பண்ணினாலும் நீ அதை ஏத்துக்கிடவே மாட்டேங்கம்மா. எடி கொஞ்ச நேரம் பேசாம இருந்து பாத்துக்க. மருமவ கையால அடி வாங்கியிருக்கேன்னு இந்த தெருவுல யாருக்காவது தெரிஞ்சதுன்னா எவ்வளவு அசிங்கம் எனக்கு. எப்படிமா தெரியாம இருக்கும்? பங்கஜம் பாட்டி என்ன போட்டு அடிச்சாவல்ல, அதையே இப்ப தெரு பூரா எல்லார்கிட்டயும் சொல்லிருப்பாவோ. என்ன செய்வேன், என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டாளா என் மருமவ? முன்னாடிலாம் மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிடந்தேல்ல, இப்ப நல்ல மருமவ கையால அடி வாங்குன. பேசாம கிடடி, வெந்த புள்ள வேலை பார்க்காத. என்ன செய்ய, வீட்டுக்குள்ள இருந்து அவ வெளியே போயிட்டாளா? வீட்டுக்குள்ள எப்ப போறதுன்னே தெரியலையே. நம்ம வீட்டுக்குள்ள போறதுக்கு யாருகிட்டமா கேட்கணும்? அங்க வீட்டுல ரெண்டு பேருக்கு அடி வாங்கணும்ல, அவள வீட்டுல இருக்காவளா இல்லையான்னு நமக்கு எப்படி தெரியும்? இப்ப திரும்பவும் வீட்டுக்குள்ள போய் அவகிட்ட அடி வாங்குறதுக்கு என்னால கிடையாதம்மா. நீ சரியான கல்யாணி இருந்திருக்க. நானும் என் மாவ கடையில போய் கறியை வாங்கிட்டு வந்து எனக்காக பாசமா குழம்பு வச்சு தந்திருக்காங்களா நினைச்சிட்டு நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டேன். ஆனா அந்த பங்கஜ வந்து சொன்னதுக்கு அப்புறம்லாம் தெரியுது நீ அவ வீட்டு கோழியெல்லாம் களவாடிட்டு வந்திருக்கேன்னு. பேசாம இருமா, எல்லாம் உன் மேல அக்கறை இல்லதாம்மா நான் அப்படி எல்லாம் பண்ணுனேன். அண்ணன் வீட்ல நான் மட்டன் பிரியாணி தின்னேன். சரி அம்மா திங்காம இருக்காளேன்னு மனசு சங்கடப்பட்டதா அவங்க வீட்ல போய் கோழியை களவாண்டிட்டு வந்து உனக்காக நான் குழம்பு வச்சு கொடுத்தம்மா. ஆமா, என் மவளுக்கு என் மேல என்ன பாசம், பாசத்துல களவாங்கினியாக்கும். ஆமாம்மா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் உன் மேல உள்ள பாசத்துல தான் அந்த கோழியை களவாங்கினேன். எத்தனை நாளா அந்த கோழியை பார்த்து வச்சிருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு இதான் என் கையில அகப்பட்டுச்சு, அதனாலதான் குழம்பு வச்சுட்டேன். அம்மா மேல உள்ள அக்கறையில செஞ்சேன்னு சொல்லுதியா? இவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா நீ கடையிலயாவது எனக்கு வாங்கி தந்திருக்கலாம்லாட்டி. போமா, நீ வேற, கடையில வாங்கி எடுத்து நம்ம தின்னா எங்க ருசி இருக்கு? நம்ம இப்படி பக்கத்து வீட்டு கோழியக்கு திருடி அதுல குழம்பு வச்சு திங்க ருசியே தனிதாம்மா. நீ இப்படி இருந்தேன்னா உனக்காக நான் என் மருமகிட்ட அடி வாங்க வரைக்கும் செய்வேன். ஐயா, கிழவி வேற முட்டையை தடவி வச்சிருக்கேன்னு வேற சொல்லுதா. வயித்த கலக்கிற மாதிரியும் இருக்கு. என்ன பண்றதுனே ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. மேனகாக்காவும் அவங்க அம்மாவும் இங்கதான் இருக்காங்க. மேனகாக்கா, பாத்திமா, ஏ கூறுகிட்டவள பின்னாடி திரும்பி பாரு, பாத்திமா நிக்கா. வா பாத்திமா. ஏக்கா, நான் உங்க வீட்டுக்கு தாங்க வந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீங்க இங்க இருக்கீங்களோ? அதே பாத்திமா, நாங்க வீட்டுல தான் இருந்த பாத்துக்க, ஒரே வெக்கையா இருக்குல்ல, அதான் சரி இந்த மரத்து மூட்டுல வந்து உட்கார்ந்தா கொஞ்சம் காத்தாத அடிக்குமேன்னு வந்து உட்கார்ந்துருக்கோம் பாத்துக்க. அப்படிங்களா, சரி சரி. ஆமா, என்ன பாத்திமா கையில ஹாட் பாக்ஸ் எல்லாம் இருக்கு? ஏக்கா உங்களுக்கு தான். என்னது எங்களுக்கா? ஆமாக்கா, ரம்ஜான் அன்னைக்கு உங்களுக்கு பிரியாணி கொண்டு வந்து தரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நான் ரம்ஜானுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன் பத்தியலா, அதனாலதான் உங்களுக்கு கொண்டு வந்து தர முடியல பாத்துடுங்க. நேற்றுக்கு தெருவுல எல்லாத்துக்கும் கொடுத்தேன். ஆனா உங்க வீட்டுல ஏதோ பிரச்சனையா இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி இந்த நேரமா பார்த்து நான் போய் கொண்டு கொடுத்தா சரியா வராதுன்னு உங்களுக்கு இன்னைக்கு நான் ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். பாத்திமா, அப்படின்னா அந்த ஹாட் பாக்ஸ்ல இருக்குது பிரியாணியா? ஆமாக்கா, சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட கொண்டு வந்திருக்கேன். பாத்தியாமா நம்ம காட்டுல எப்படி மழை பெய்யுதுன்னு? உன் மருமக தனி கொடுத்தனா போடா, நமக்கு என்ன? நமக்கு தான் நாட்டுக்கோழி குழம்பு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணின்னு வரிசையா கிடைக்குது திங்கிறதுக்கு. ஆமாக்கா, நாம ரெண்டு பேரும் நிறைய கொடுத்து வச்சிருக்கோம். இந்தாங்கக்கா வாங்கிக்கங்க, சூடு ஆறிட கூடாது பத்தியலா, அதனாலதான் ஹாட் பாக்ஸ்ல கொண்டுட்டு வந்தேன். ஆ சரி பாத்திமா, ஹாப்பி ரம்ஜான். ஆ தேங்க்ஸ்க்கா. ஆ பாத்திமா உட்கார, கொஞ்ச நேரம் பேசுவோம். என்ன பாத்திமா, ரம்ஜானுக்கு மாமியார் வீட்ல இல்லாம உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டியாமா? ஆமா பரிமளம் பாட்டி, மாமியார் வீட்ல இல்ல, நாங்க எல்லாருமே எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டோம். அது சரிதான், உன் மாமியாக்காரி ஒரு நல்ல துணிமணி எடுக்க விட மாட்டா, ஒரு பொருளை வாங்கி எடுத்து திங்க விட மாட்டாள. அப்படியெல்லாம் இல்ல பாட்டியோ, எங்க மாமியார் என்ன நல்லபடியா தான் பாத்துக்கிட்டாவோ. நீ மனசுக்குள்ள வருத்தத்தை வச்சுக்கிட்டு வெளியே நல்ல மாமியார பெருமையா சொல்றது எனக்கு நல்லா புரியுதுமோ. அப்படியெல்லாம் இல்ல பாட்டி, எங்க மாமியார் நல்லவங்க தான், வீணா செலவு பண்ணாதான் என்ன ஏசுவாங்க. எங்க அம்மாவா இருந்தாலும் நான் வீண் செலவு பண்ண என்ன ஏசதானே செய்வாவோ. சொல்ல போனா இப்ப ரம்ஜானுக்கு எங்க மாமியார் வீட்ல இருந்து எல்லாரும் தான் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாவோ. இங்க பாரு, அதெல்லாம் உன் மாமியாக்காரிக்கு நடிப்பு. இங்க இருந்திருந்தேன்னா எல்லா செலவும் உன் மாப்பிள்ளைல பாத்திருப்பான். ரம்ஜானுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போனேன்னா அங்க உள்ள செலவு எல்லாத்தையும் உங்க அம்மா தானே பாத்துக்கிடுவாவோ. மகங்கள ரூபாய் எல்லாம் செலவாயிடக்கூடாதுல, அதுக்கு தான் உன் மாமியாக்காரி நல்ல திட்டம் போட்டு உன்னையும் சேர்த்து உங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காவோ. அப்படி எல்லாம் சொல்லாதீங்க பாட்டி, எங்க மாமியார்லாம் அப்படி நினைக்க மாட்டாவோன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. நீ வேற, உன் மாமியாக்காரி உன்கிட்ட ஒரு நடிப்பு நடிப்பா, அப்புறம் தெருவுல உள்ள எல்லார்கிட்டையும் உன்னை பத்தி குத்தம் சொல்லுவா, உனக்கு தெரியுமா அது? இங்க பாரு பாத்திமா, நீ உன் மாமியாக்காரி பேச்ச எல்லாம் கேட்காத, நீ கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. உன் மாப்பிள்ளை சம்பளம் வாங்கினோம்னா மாமியாக்காரி கண்ணுல காட்டாத, எல்லாத்தையும் நீயே வச்சுக்க. என்ன பாத்திமா எந்திரிச்சிட்ட, உட்காரு. எங்க அம்மா உனக்கு நல்ல புத்திமதி சொல்லி தருவாவோ. ஆமா, உங்க அம்மா தானே நல்லா சொல்லி தருவாவோ. என்ன பாத்திமா இவ்வளவு கோவப்படுதா, கொஞ்சம் பொறுமையா கேளு. இங்க பாருங்க பாட்டி, உங்களை பத்தியும் உங்க மகளை பத்தியும் இந்த தெருவுல உள்ள எல்லாரும் சொன்னாவோ, ஆனா நான் தான் கேட்கல. எங்க மாமியாரும் அவ வீட்டுக்கு போவாதன்னு சொன்னாவோ, அதையும் மீறி தான் நான் இங்க வந்தேன். என்னாச்சு பாத்திமா, ஏன் இவ்வளவு கோவப்படுதா? கோவப்படாம பின்ன என்ன செய்ய? உங்க அம்மா என்ன உன்ன மாதிரி இருக்க சொல்லுதாவளோ? உங்க அம்மா எனக்கு நல்ல புத்திய சொல்லி தராவோ? உங்கள மாதிரி மாமியார் கூட சண்டை போட்டுக்கிட்டு உங்க அம்மா வீட்டுல போய் இருன்னு எனக்கு சொல்லி தராவோ? இதுதான் பெரிய மனுஷி பண்ணுற வேலையோ? எங்க மாமியார் அப்பமே என்கிட்ட சொன்னாவோ, அவ வீட்டு பக்கம் போவாதே, உனக்கு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தருவாவோ, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடுவா அந்த கிழவின்னு என்கிட்ட ஏற்கனவே சொன்னாவோ. அதையெல்லாம் கேட்காம வந்த மாதிரி என்ன சொல்லணும்? நானும் இவங்க நல்லவங்க தான், அதெல்லாம் ஒண்ணு இல்லத்தேன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்காக நான் பிரியாணி தூக்கிக்கிட்டு வந்தேன். இப்ப வந்ததுக்கு அப்புறம் தெரியுது உங்க லட்சணம் எல்லாம். என்ன பாட்டியா, நீங்க வயசான மாதிரியே பேசுறீங்க. எங்க மாமியார் என்ன மகா மாதிரி என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா தெரியுமா? நீங்க உங்க மருமகளை பாத்துக்கிடுவீல்ல, அதே மாதிரி இல்ல. ஆஹா, இந்த பாத்திமாவுக்கும் நம்மள பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்க, அதனால தானே இப்படி பொங்குதா. தெருவுல உள்ள எல்லாரும் நமக்கு சொந்தக்காரங்க மாதிரி தானே, அப்ப இவங்கள மட்டும் எதுக்கு ஒதுக்கி வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டுலாம் நான் எங்க மாமியார் பேசியும் கேட்காம உங்களுக்காக நான் பிரியாணி கொண்டுட்டு வந்தேன். எங்க அம்மா மாதிரி என்ன பாத்துக்கிட்டது, எங்க மாமியார் பேச்சு கேட்காம நான் வந்தேன் பாத்தீங்களா? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். எம்மா, அந்த பிள்ளை எப்படி பேசிட்டு போகுது பத்தியம்மா? அந்த பிரியாணியை கொண்டாடி அப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு ஹாட் பாக்ஸ வீட்ல கொண்டு வந்து தாரேன்னு எங்க வீட்டுக்கு வருவ. உங்க அம்மா பார்த்த அதே வேலையை எங்க வீட்லயும் நீ பாப்ப. வேற ஏதாவது வயசானவங்களுக்கு நான் இந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு போறேன். வந்துட்டாளுவ அம்மையும் மவளும். இவ ரெண்டு பேரும் பேச்ச கேட்டு அவ்வளவுதான், வீட்டை ரெண்டாக்கி போடுவாளு அம்மா. ஏதோ எங்க மாமியார் என்கிட்ட சொல்லி அனுப்புனவள, அதனால தப்பிச்சேன். போச்சடி, கை கட்டுனது வாய் கட்டாம போயிட்டேடி.
பாருங்க, உங்க அம்மா உன் தங்கச்சியும் இங்கதான் இருக்காவோ.
எம்மா
என்ன என்ன எதுக்குல என் பிள்ளை அடிச்ச? உன் பொண்டாட்டிக்காரி எல்லாத்தையும் சொல்லி எடுத்து உன்னை கூட்டிட்டு வந்தாளோ?
இங்க பாருமா, தேவையில்லாததெல்லாம் பேசாத. தங்கச்சிக்கு நீ இப்படி செல்லம் கொடுத்து கொடுத்துதான் அவ இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கா.
ஏன் அவளுக்கு நான் செல்லம் கொடுக்காம வேற என்ன பண்ண முடியும்?
செல்லம் கொடுக்க வேண்டியதா, அதுக்குன்னு ஒழுங்கா புத்திமதி எல்லாம் சொல்லி வளர்க்கணும். என் பொண்டாட்டியை எப்ப பார்த்தாலும் நீ குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கியா, அவளால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பண்ணத வேலையில தான் எனக்கு தெருவுல தலைய காட்ட முடியல.
என்ன நீ பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு எங்களை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆ, நான் என்ன உங்களை குத்தம் சொல்றது? தெருவுல உள்ள எல்லாரும் தான் உங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காவல. பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி வீட்டு கோழியை களவாங்கி அம்மையும் மவளும் நல்லா குழம்பு வச்சு தின்னுருக்கே இல்ல. பங்கஜம் பாட்டி என்ன வழிமறிச்சு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு விட்டுட்டா தெரியுமா?
ஆயிரம் ரூபாய் வாங்கினாளா? இவ்வளவு கொழுப்பு அவளுக்கு.
பேசாம இருமா, ஆயிரம் ரூபாய் கொடுத்தது கூட எனக்கு பெருசா தெரியல. ஆனா உங்க அம்மையும் உன் தங்கச்சி என் வீட்டு கோழியை களை வாங்கி தின்னுபிட்டாவான்னு சொல்லது கேட்டுதான் எனக்கு அசிங்கமா இருக்கு. வீட்டுல என்ன உங்களுக்கு திங்கிறதுக்கு இல்லாமலா இருக்கு? இப்படி களை வாங்கி எடுத்து திங்கியோ?
பேசாம இருல. நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்ததுல இருந்து என் மவளை போட்டு ஏசுத, அவளை கை நீட்டி அடிக்க.
உனக்கு உன் மவளுக்கு நல்ல புத்தியை சொல்லி அவ மாமியா வீட்டுல போய் வாழ வைக்கிறதுக்கு உனக்கு தெரியல. இன்னைக்கு நான் அவளுக்கு அடிச்ச அடிய நான் அன்னைக்கே அவளை அடிச்சிருந்தேன்னு வச்சுக்கியா, ஒழுங்கா அவ மாமியா வீட்டுல போய் இருந்திருப்பா.
இப்ப இவர் சொன்னதுதான் கரெக்ட். அன்னைக்கே அவளை நாலு சாத்து சாத்தி இருந்தோம்னா பேக்க தூக்கிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிருப்பா.
இந்த தெருவுல எவ்வளவு மதிப்போட இருந்தேன்னு தெரியுமா? இப்ப உங்க ரெண்டு பேரால மதிப்பு கெட்டு போய் தெருவுல தலைய காட்ட முடியல. இனிமேல் என்னால அங்க இருக்கவே முடியாது. நான் பேசாம எங்க மாமியார் வீட்டோடய போறேன்.
என்ன சொல்லுத? மாமியார் வீட்டுக்கு போறியா?
ஆமா, இங்க மதிப்போட இருக்கலாம்னு பார்த்தா உன் மவளை மாமியார் வீட்டுக்கு அனுப்பவும் மாட்டேன். இங்கேயே வச்சுக்கிட்டு என் உயிரையும் வாங்கிக்கிட்டு இருக்க. என்னால நிம்மதியா இங்க இருந்து வேலைக்கு போயிட்டு எடுத்து வர முடியல. அதனால நான் எங்க மாமியார் வீட்டுக்கே போறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? மாமியார் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்க?
ஆமா, நீ மட்டும் தங்கச்சி மாப்பிள்ளைய எங்க வீட்டோட வந்துருன்னு சொன்னால அதே மாதிரிதான் நானு எங்க மாமியார் வீட்டுக்கே போறேன். வா chinna ponnu, நாம போவோம் உங்க அம்மா வீட்டுக்கு.
ஏங்க பிரச்சனையே பெருசு பண்ணாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
இவங்களை சரி பண்ணதுக்கு எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் chinna ponnu, வா போவோம்.
பாத்தியாமா அண்ணன் என்ன இப்படி அடிச்சு போட்டா? இப்படி அடிய வாங்குறதுக்கு மட்டும் தான் நீ லாய்க்கு. உன் மைனிகரிய பாத்தியாட்டி எவ்வளவு தந்திரமா உன் மாப்பிள்ளைய அம்மா வீட்டோட கூட்டிட்டு போயிட்டான்னு. உனக்கு அந்த திறமை இல்லையே. எங்க அண்ணன் என்ன இப்படி அடிச்சு போட்டானே.